செட்டிகுளம் பண்ணை நற்பணி மன்றம் மும்பை வாழ் செட்டிகுளம் புதுமனை ஸ்ரீ ரங்கநாராயணபுரம் மக்கள் சார்பில் 25வது ஆண்டு வெள்ளி விழா மார்ச் 31ஆம் தேதி மரோல் விஜய்நகர் மரோல் எஜுகேஷன் பள்ளி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. காலை 10 மணி முதல் சிறுவர்களுக்கான முறுக்கு கடித்தல், பெண்களுக்கான கயிறு துள்ளுதல், தண்ணீர் தரை, பந்து கடத்துதல், ஆண்கள் பெண்களுக்கான இசை நாற்காலி, வடம் இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மதிய உணவிற்கு பிறகு பிற்பகல் 3 மணிக்கு பள்ளி ஐஸ்வர்யா அரங்கில் பெண்கள் குத்து விளக்கு ஏற்றி பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாலை 4 மணிக்கு குழந்தைகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 5 மணிக்கு மேகலா வர்ணன் நடுவராக சிக்கனத்தில் சிறந்தவர் ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. ஆண்களே என்ற அணியில் பி. ஐயாப்பழம், பி. முருகேசன், டி. குருசாமி ஆகியோரும், பெண்களே என்ற அணியில் விஜயலட்சுமி கணேசன், விமலா மகேஷ், அமுதா முருகன் ஆகியோரும் நகைச்சுவையுடன் தங்கள் வாதங்களை முன் வைத்தனர். நிறைவாக நடுவர் பெண்கள் சிறந்தவர்கள் என்றும் ஆண்கள் உயர்ந்தவர்கள் என்றும் தீர்ப்பு வழங்கினார். மாலை 6 மணிக்கு நடைபெற்ற மேடை நிகழ்ச்சியில் செட்டிகுளம் பண்ணை நற்பணி மன்ற தலைவர் எஸ். லிங்கத்துரை தலைமை வகிக்க மன்ற ஆலோசகர் மேகலா வருணன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். காந்தி, ஆதித்தனார் கல்லூரி செயலாளர் டாக்டர் எஸ். நாராயணராஜன், செட்டிகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா எஸ். செல்வகுமார், நெல்லை மாவட்ட பாஜக பொருளாளர் பி. பாலகிருஷ்ணன், ஓய்வு பெற்ற தமிழ்நாடு காவல்துறை நிர்வாக அலுவலர் என். நாமதுரை ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக மராத்திய மாநில தமிழ்ச்சங்க தலைவர் எஸ். அண்ணாமலை, திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம்.எஸ். காசிலிங்கம் நாடார், செயலாளர் டபிள்யூ. மைக்கேல் ஜார்ஜ், கமிட்டி உறுப்பினர் சி. மணிகண்டன், தமிழர் பாசறை தலைவர் ஏ.பி. சுரேஷ், மொரார்ஜி நகர் தமிழ்ச்சங்க தலைவர் பி. பாண்டி, செல்லத்தங்க அறக்கட்டளை தலைவர் சே. அப்பாத்துரை, பாரத ரத்னா காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் ஆர். நித்யானந்த் பாண்டியன், இந்திய நாடார் பேரமைப்பு மகாராஷ்டிரா தலைவர் செந்தூர் நாகராஜன், தமிழ்நாடு நாடார் சங்க மகாராஷ்டிரா தலைவர் இ. தெய்வகுமார், துணைத் தலைவர் எஸ். பால்துரை ஆகியோர் கலந்து கொண்டனர். கௌரவ அழைப்பாளர்கள், சிறப்பு விருந்தினர், தொழிலதிபர்கள், சமூக சேவகர்கள், மன்ற நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறைவாக மன்ற தணிக்கையாளர் என். மாதவன் நன்றியுரையாற்றினார். பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சிகளை நிர்வாகிகள், ஆலோசகர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.